கோடீஸ்வரர்களின் சிந்தனை புத்தகத்திலிருந்து. பகுதி 1. பணத்திற்கான திட்ட வரைபடம் பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. நாம் இருமை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலே மற்றும் கீழே, இருட்டு மற்றும் வெளிச்சம், சூடு மற்றும் குளிர்ச்சி, உள்ளே மற்றும் வெளியே, விரைவு மற்றும் மந்தம், வலது மற்றும் இடது. இரு துருவங்கள் குறித்த எண்ணற்ற எடுத்துக்காட்டுகளில் இவை ஒரு சிலவே. ஒரு துருவம் இருக்க வேண்டுமென்றால் மற்றொரு துருவம் கண்டிப்பாக இயங்கியாக வேண்டும். இடது பக்கம் இல்லாமல் வலது பக்கம் மட்டும் தனியாக இருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதனால் பணம் குறித்த புற விதிகள் இருப்பது போல அற விதிகளும் இருந்தாக வேண்டும். புற விதிகளில் வணிக அறிவு, பண நிர்வாகம், முதலீட்டு உத்திகள் போன்றவை அடங்கும். இவை அடிப்படை தேவைகள். ஆளால் அக விதிகளும் அதே அளவுக்கு முக்கியமானவைதாம். தச்சுக்கருவிகள் முக்கியமானவைதாம் என்றாலும் அக்கருவிகளை மிகச் சிறப்பாக கையாளத் தெரிந்த ஒரு தச்சராக இருப்பது அதைவிட முக்கியமானது. நீங்கள் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருந்தால் மட்டும் போதாது. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கின்ற சரியான நபராகவும் நீங்கள் இருக்க வேண்டும். சரி, நீங்கள் யார்? நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள்? உங்களுடைய நம்பிக்கைகள் எவையவை? உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எவையவை? நீங்கள் உங்களை பற்றி உண்மையில் எப்படி உணர்கிறீர்கள்? உங்கள் நம்பிக்கைகள் குறித்து நீங்கள் எந்த அளவு உறுதியாக இருக்கிறீர்கள்? மற்றவர்களுடனான உங்களுடைய உறவு எப்படி இருக்கிறது? மற்றவர்களை நீங்கள் எந்த அளவு நம்புகிறீர்கள்? செல்வத்தை குவிக்க நீங்கள் தகுதியானவர்தான் என்று நீங்கள் உண்மையிலேயே உணர்கிறீர்களா? பயம் உங்களை பந்தாடிக் கொண்டிருக்கின்ற போதும், கவலை உங்களை உருக்கிக் கொண்டிருக்கின்ற போதும், வசதி குறைவுகள் உங்களை வாட்டிக் கொண்டிருக்கின்ற போதும், அசௌகரியங்கள் உங்களை சூழ்ந்திருக்கின்ற போதும் உங்களால் எந்த அளவுக்கு செயல்பட முடியும்? செயல் நடவடிக்கையில் இறங்குவதற்கான மனநிலையில் நீங்கள் இல்லாத போதும் உங்களால் ஒரு நடவடிக்கையில் இறங்க முடியுமா? உங்களுடைய வெற்றியின் அளவை தீர்மானிப்பதில் உங்களுடைய பண்புநலன், உங்களுடைய சிந்தனை மற்றும் உங்களுடைய நம்பிக்கைகள் முக்கிய பங்காற்றுகின்றன என்பது மறுக்கப்பட முடியாத உண்மையாகும். நண்பரே, நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளும் செல்வக் கோட்பாடு, உங்களால் எவ்வளவு தூரம் வளர முடிகிறதோ அந்த அளவுதான் உங்களுடைய செல்வத்தால் வளர முடியும். நன்றி. பணத்திற்கான திட்ட வரைபடம் ஏன் முக்கியம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். தங்களுடைய பெரும் பணத்தை காற்றில் பறக்க விட்டவர்களைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நிறைய பணம் வைத்திருந்த நபர்கள் அவற்றை மொத்தமாக இழந்த கதைகளையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்தி நன்றாகத் தொடங்கி பின்னர் சரியாக செயல்படாமல் மங்கிப் போனவர்களைப் பற்றியும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெளிப்பார்வைக்கு அது துரதிர்ஷ்டத்தால் ஏற்பட்டது போலவும், பொருளாதார சரிவால் நிகழ்ந்தது போலவும், அல்லது மோசமான வணிகக் கூட்டாளியினால் ஏமாற்றப்பட்டது போலவும் தோன்றலாம். ஆனால் உள்முகமாக பார்த்தால் அது முற்றிலும் வேறுபட்ட ஒன்றாகத் தெரியும். அகரீதியாக நீங்கள் தயாராக இல்லாத போது உங்களுக்கு பெரும் பணம் கிடைத்தால் அதை உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போய்விடும். பெரும் பணத்தை உருவாக்கி அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவையான அகவலிமை பெரும்பாலான மக்களுக்கு கிடையாது.
அவர்களிடம் பெரும் பணம் இல்லாதிருப்பதற்கு இதுதான் காரணம். இதற்கான லாட்டரி வெற்றியாளர்கள் கச்சிதமான எடுத்துக்காட்டுகளாக திகழ்கின்றனர். அவர்கள் எவ்வளவு பணத்தை வென்றிருந்தாலும் சரி, சிறிது காலத்திற்கு உள்ளாகவே அவர்கள் தங்களுடைய பழைய நிலைக்கு திரும்பிவிடுகிறார்கள். அதாவது அவர்களால் எவ்வளவு பணத்தை சௌகரியமாக கையாள முடியுமோ அந்த இடத்திற்கு மீண்டும் வந்து சேர்ந்து விடுகின்றனர். அதே நேரத்தில் சுயமாக கோடீஸ்வரர்களாக ஆனவர்களுக்கு இதற்கு நேர்மாறானது நிகழ்கிறது. அவர்கள் தங்கள் தொழில் மூலமாகவோ அல்லது வேறு வழிகளிலோ பணத்தை இழந்துவிட்டால் சிறிது காலத்திற்கு உள்ளாகவே அதை மீண்டும் சம்பாதித்து விடுகின்றனர். டொனால்டு ட்ரம்ப் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ட்ரம்ப் பல பில்லியன் டாலர்களுக்கு சொந்தக்காரராக இருந்தார். ஒரு சமயம் அவர் தன் பணம் அனைத்தையும் இழந்தார். ஆனால் 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே அவர் தான் இழந்த பணத்தோடு கூடுதலான பணத்தையும் சம்பாதித்து விட்டார். இது எப்படி சாத்தியப்படுகிறது? சுயமாக கோடீஸ்வரர்களாக ஆனவர்கள் தங்களுடைய பணத்தை இழந்தாலும் தங்களுடைய வெற்றிக்கு இன்றியமையாததாக விளங்கிய ஒன்றை ஒருபோதும் இழப்பதில்லை. அவர்களுடைய கோடீஸ்வர சிந்தனைதான் அது. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் நிதிநிலை கட்டுப்படுத்தி ஒன்று உள்ளது. அது கூடினாலும் குறைந்தாலும் குறுகிய காலத்திற்குள்ளாகவே உங்களை அறியாமலேயே நீங்கள் மீண்டும் அதே இடத்திற்கு வந்துவிடுவீர்கள். வீட்டிலுள்ள குளிரூட்டியில் இருக்கும் வெப்பநிலை கட்டுப்படுத்திக்கு ஒப்பானது இது. அச்சாதனத்திலிருந்து வெளிப்படும் குளிர்காற்றின் தன்மை கூடாமலும் குறையாமலும் ஒரே சீரான அளவில் இருக்கும்படி அது பார்த்து கொள்ளும். 21 டொனால்டு ட்ரம்பை பொறுத்தவரை அந்த நிதிநிலை கட்டுப்படுத்தி பற்பல கோடிகளாக இருந்தது. சிலருடையது இலட்சங்களில் நிலை பெற்றிருக்கும். வேறு சிலரை பொறுத்தவரை அது சில ஆயிரங்களை தாண்டுவதில்லை. சிலருடையது பூஜ்ஜியத்தில் இருக்கிறது என்று நான் கூறினால் நீங்கள் வியப்படையலாம். ஆனால் அதுதான் உண்மை. நடைமுறையில் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய முழு ஆற்றல் வளத்தை ஒருபோதும் பயன்படுத்துவதில்லை. பெரும்பாலான மக்கள் வெற்றியாளர்களாக இருப்பதில்லை. உலகிலுள்ள மக்களில் 80% தாங்கள் விரும்பும் அளவு பணத்தை ஒருபோதும் சேர்ப்பதில்லை. 80% மக்கள் உண்மையிலேயே தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று ஒருபோதும் கருதுவதில்லை. இதற்கான காரணம் அவ்வளவு சிக்கலானது அல்ல. பெரும்பாலான மக்கள் பிரக்ஞையற்ற நிலையில்தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றனர். தங்கள் வாழ்க்கை எனும் வண்டியை அவர்கள் தூங்கிக் கொண்டே ஓட்டிக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஒரு மேலோட்டமான விதத்திலேயே சிந்திக்கின்றனர். அவர்களுடைய புறப்பார்வையின் அடிப்படையிலேயே அதை அவர்கள் செய்து வருகின்றனர். பார்வைக்கு புலனாகும் உலகில் மட்டுமே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.